அதாவது ஒரு உணவை சாப்பிடும்போது உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா அதை சாப்பிடாதீங்க. உதாரணத்துக்கு வந்து ஒரு உணவை சாப்பிட்றீங்க, குண்டாயிடுவோமோ அப்படிங்கிற பயத்தை, இதை சாப்பிட்டா குண்டாயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த உணவை சாப்பிடாதீங்க. தைரியமாக இதை சாப்பிட்டா நான் குண்டாவே ஆக மாட்டேன். உதாரணத்துக்கு வெண்டைக்காவை பச்சையாக சாப்பிட்றீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயமே இருக்காது, இதை சாப்பிட்டா நான் குண்டாக மாட்டேன். அதே நேரத்தில் சோறு சாப்பிடும்போது ஒரு பயம் வருதா இல்லையா? பயந்துக்கிட்டே சாப்பிட்றீங்களே, அப்படிப்பட்ட அது உணவே கிடையாது. உங்களை பயமுறுத்துறது உணவாக இருக்க முடியாது. உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பது தான் உணவாக இருக்க முடியும். எதெல்லாம் தைரியத்தை தருதோ அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. எதெல்லாம் உங்களை பயமுறுத்துதோ அதெல்லாம் செய்யாதீங்க. படுத்தே கிடக்குறீங்க, உடற்பயிற்சி செய்யலை அப்படின்னா உங்களுக்கு பயம் வரும். அதிகாலையில் எழுந்திருக்கலை அப்படின்னா பயம் வரும். அப்போ அதை செய்யாதீங்க. அதிகாலையில் எழுந்தீங்கன்னா தைரியமாக இருக்கும். அதுபோல் உடற்பயிற்சி பண்ணிங்கன்னா தைரியமாக இருக்கும். அதுபோல் பழங்களை சாப்பிட்டா தைரியமாக இருக்கும். அப்போ அதை சாப்பிடுங்க. பச்சை காய்கறிகள், வெள்ளரிக்காவை பச்சையாக சாப்பிடுங்க, அப்போல்லாம் தைரியமாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் சமைச்சு சாப்பிட்றீங்க, பிரியாணி சாப்பிட்றீங்க, பயமாக இருக்கும். வெயிட்டு போட்டுருமோ, சுகர் வந்துருமோ, அப்படி நீங்கள் பயந்துக்கிட்டே சாப்பிட்ற உணவு உணவு கிடையாது. உங்களை பயமுறுத்துவது உணவாக இருக்க முடியாது. உங்களுக்கு தைரியத்தை தர வேண்டும், அதுதான் சரியான உணவு. அதனால் இதை சாப்பிட்லாமா கூடாதா அப்படிங்கிறத அந்த குழப்பத்திற்கு இது அந்த இதை ச உங்களுக்கு சில உணவுகளை பார்க்கும்போது உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். அப்போ அதை சா இப்போ உதாரணத்துக்கு வந்து நேற்று நான் மக்காச்சோளம் வந்து என்ன பண்ணேன், மக்காச்சோளத்தை காய வச்சு அதை அரைத்து ரவையாக மாற்றி வைத்திருந்தார்கள். மக்காச்சோளத்தை சாப்பிட்லாம், பச்சையாக இருக்கும்போது சாப்பிட்லாம். அதையே காய வச்சு என்ன பண்ணுறாங்க, மீந்து போன மக்காச்சோளத்தை காய வச்சு அரைச்சி ரவையாக மாற்றி பாக்கெட்டில் விற்கிறாங்க. அதை ரவை பண்ணி சாப்பிடும்போது நிறைய சாப்பிட்றோம். அப்போது என்ன ஆகுதுன்னா உடல் பருமன் அதிகரிக்குது. அதுவே பச்சை மக்காச்சோளத்தை சாப்பிட்டா உங்களுக்கு வந்து உடல் பருமன் அதிகரிக்காது. பச்சையாக மக்காச்சோளம் சாப்பிட்டாலும் அது அதில் மக்காச்சோளத்தை அப்படியே வேக வச்சு சாப்பிட்டாலும் உங்களுக்கு உடல் பருமன் அதிகரிக்காது. உதாரணத்துக்கு நீங்கள் பச்சையாக சாப்பிட்டா உடல் பருமன் அதிகரிக்காது. அப்போ நம்ம தைரியமாக சாப்பிட்லாம், நமக்கு பயமே இருக்காது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி காய அந்த காஞ்சி போன மக்காச்சோளத்தை ரவையாக மாற்றி அதை வந்து உப்புமா பண்ணி சாப்பிடும்போது நிறைய சாப்பிடுவீங்க. டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய சாப்பிடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக உடல் பருமன் அதிகரிக்கும். அதை சாப்பிடும்போது எனக்கு பயமாக இருந்துச்சு. அப்போ நம்ம பயமுறுத்துறது, அப்போ இதை சாப்பிடலாமா வேண்டாமான்னு நான் எப்படி முடிவு பண்ணுறேன் அப்படின்னா, இதை சாப்பிடும்போது எனக்கு பயமாக இருக்கிறது, இது என்னை பயமுறுத்துகிறது, ஆதலால் இதை நான் சாப்பிடவே கூடாது அப்படின்னு நான் அப்படித்தான் முடிவு செய்கிறேன். ஏன்னா பச்சையாக இருக்கும்போது நம்மளால் சாப்பிட சாப்பிடலான்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ ஏன் அதை வந்து இந்த ரவையாக சாப்பிடக்கூடாது அப்படின்னா, பச்சையாக சாப்பிடும்போது நான் தைரியமாக சாப்பிட்றேன், எனக்கு உடல் பருமன். ஆனால் ரவையாக மாற்றி சாப்பிடும்போது நான் அதிகமாக சாப்பிட்றேன், எனக்கு பயமாக இருக்குது. அதை அதுபோல் வந்து நம்ம கரும்பு ஜூஸ் குடிக்கலாமா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. ஒரு கரும்பை வந்து நீ பச்சையாக கடித்து சாப்பிட்றேன்னு வைங்க, கடித்து சாப்பிட்டா தப்பு கிடையாது. அப்போ நமக்கு தைரியம் இருக்கும், அது நமக்கு எதுவும் பண்ணாது அப்படிங்கிற ஒரு தைரியமாக சாப்பிட்லாம். அதுவே ஜூஸ் குடிக்கும்போது உங்களுக்கு பயம் வரும். காரணம் என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு கரும்பு ஒரு கரு ஒரு உங்களால் ஒரு கரும்பு இவ்வளோ முளை முளை கரும்பு தான் சாப்பிட முடியும்.
கடிச்சு கடிச்சு சாப்பிட்டா ஒரு முளைக்கரும்பை தான் சாப்பிட முடியும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. அதுவும் டெய்லி சாப்பிட முடியாது. அதுவே ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னு வச்சிங்க, இவ்வளோ நீட்டாக கரும்பு ரெண்டு கரும்பை ஜூஸ் போட்டு ரெண்டு கரும்பை அந்த மிஷினில் விட்டு வெளியே எடுப்பாங்க. ரெண்டு கரும்பு அந்த அதுலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஜூஸ், ஒரு ஒரு கிளாஸ் ஜூஸ், அதை முடக்குன்னு குடிச்சிருவீங்க. அப்போ நமக்கு பயமாக இருக்குது. பாருங்கள், இவ்வளோ கரும்பை நம்ம கடித்து சாப்பிட முடியாது. ரெண்டு கரும்பு, இந்த மாதிரி ரெண்டு கரும்பை அந்த மிஷினில் விட்டு எடுத்தால் தான் ஒரு கிளாஸ் ஜூஸ் கிடைக்கும். அப்போ நம்ம வந்து ஜூஸ் போட்டு குடிக்கும்போது ரெண்டு கரும்பை சாப்பிட்றோம். ரெண்டு கரும்பு, இவ்வளோ நீட்டாக கரும்பு, ரெண்டு கரும்பை சாப்பிட்றோம். அப்போ நம்ம பாருங்கள், அளவுக்கு அதிகமான கரும்பு சாறு நம்ம உடம்புக்குள்ளே போகுது. அதுலேயும் உமிழ்நீர் கலக்கவில்லை. நீங்கள் கரும்பு கரும்பை கடித்து கடித்து சாப்பிட்டீங்கன்னா இவ்வளோ கரும்பை தான் கடித்து கடித்து சாப்பிட முடியும். அதில் ஏகப்பட்ட உமிழ்நீர் கலந்துருக்கும். அதில் தாடைகளுக்கு நன்மை கிடைக்கும், பற்களுக்கு நன்மை கிடைக்கும், ஒரு வேலை நடக்கும், முகத்தில் உள்ள உறுப்புகளுக்கெல்லாம் ஒரு உட ஒரு பயிற்சி கிடைக்கும், உடற்பயிற்சி கிடைக்கும். ஏகப்பட்ட நன்மைகள் கடித்து சாப்பிடுவதால். அப்போ நம்ம தைரியமாக சாப்பிட்லாம், கரும்பை கடித்து சாப்பிட்லாம். அதே கரும்பு தான் நீ ஜூஸ் போட்டு சாப்பிட்டா இவ்வளோ நீட்ட கரும்பு, ரெண்டு கரும்பு தேவை தேவைப்படும். ரெண்டு கரும்புலேருந்து எடுக்கப்பட்ட ஜூஸ் ஒரு டம்ளர் ஜூஸ். சிலர் ரெண்டு ஜூஸ் கூட குடிப்பாங்க. அப்போ அப்படின்னா நாலு கரும்பு ஜூஸாக குடிக்கும்போது ஒருத்தர் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றாரு. அப்போ அது நமக்கு பயத்தை தருகிறது. அப்போ நீ பயப்படுற அப்படின்னா, பயந்துக்கிட்டே சாப்பிட்ற அப்படின்னா அது தவறான உணவு, தவறான உணவு முறை. நீ கடித்து சாப்பிடு, தைரியமாக சாப்பிடுவ, இவ்வளோ தான் சாப்பிடுவ. அதனால் வந்து ஒரு கரும்பு பாருங்கள், ஜூஸாக சாப்பிடக்கூடாது, கடித்து சாப்பிடணும். அதுபோல் ஒரு மக்காச்சோளமாக நீ பச்சையாக சாப்பிடு, அதை காய வச்சு அரைச்சி ரவை மாதிரி மாற்றி உப்புமா கிண்டி சாப்பிடாத, அது உனக்கு பயத்தை தருகிறது. நீ பயந்துக்கிட்டே சாப்பிட்டா அது உனக்கு பயத்தை தான் தரும். நீ தைரியமாக சாப்பிட்ற உணவு தான் உனக்கு தைரியத்தை தரும், ஆரோக்கியத்தை தரும். நீ பயந்துக்கிட்டே சாப்பிட்ற உணவு உனக்கு நோயை தான் தரும். அதுபோல் சோறெல்லாம் அப்படி தான் சாப்பிட்றாங்க. சோறு சாப்பிட்ற எல்லாருமே பயந்துக்கிட்டு தான் சாப்பிட்றாங்க, தைரியமாக யாருமே சாப்பிடல. பிரியாணி சாப்பிட்றவங்க சுகர் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே தான் சாப்பிட்றாங்க. பயப்பு பயந்துக்கிட்டே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு எதிர்காலத்தில் பயத்தை தான் தரும். தைரியமாக சாப்பிட்ற உணவு தான் எதிர்காலத்துலேயும் சரி நிகழ்காலத்துலேயும் சரி தைரியத்தை தரும்.